இப்போ நாடு முழுக்க வந்து ஒயின் ஷாப் இருக்குண்ணா, அப்படி இருந்தும் கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒயின் ஷாப் வேணுமா வேணாமா?
அது குடிக்கிறவங்க தான் கேட்கணும், நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை.
அது மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் கிளாஸில் இருக்கவங்க தான் குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லோவாக கம்மியாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால குடிக்கிறாங்க.
தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து தன்னோட தேர்தல் பரப்புரையில் சொல்லியிருந்தாரு. அதுக்கு முழு அதில் முதல் காரணம் என்னன்னா, தமிழகத்துல மது விலக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி. ஆனா சில பேர் கொரோனா காலத்துல கூட
ஒயின் ஷாப் இருக்கணும், ரேட்டை குறைக்கணும், கல்லு கடை திறக்கணும், சாராய கடை திறக்கணும். பத்து இப்போ அண்ணன்னா சம்பாதிக்கிறாங்க, எழுநூறுவா அறுநூறுவா போடாங்க.
ஒயின் ஷாப் வேண்டாம், ஒயின் ஷாப் வேண்டாம்.
ஒயின் ஷாப்
அதுக்குள்ள வரி விதிப்பை வேற இதில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இவங்க இதை வச்சாதான் நடத்த முடியுங்கிறாங்க. ஆயிரம் ரூபா வருமானத்தை கொடுத்துட்டு அறநூறுவாய்க்கு நாலு வேளையும் குடிச்சிட்டு தான் வேலை பார்க்குற மாதிரி உடல் இழந்து போயிடுறான்.
ஒயின் ஷாப் வந்து கவர்மெண்ட் வந்து கம்பல் பண்ணலையே மக்களை எல்லாத்தையும், நீங்கள் போய் குடிங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு மக்கள் கம்பல் விருப்பப்பட்டால் தானே பண்ணுறோம். விருப்பப்படாமல் நமக்கு தேவையில்லைன்னா ஒதுக்கிட வேண்டியதானே.
ஒயின் ஷாப் வந்து தமிழ்நாடு அரசுக்கு அதுதான் வருமானமே, அது விட்டால் வேறு வழியே இல்லை, வருமானமே கிடையாது.
ஒயின் ஷாப் வேணாம் தான் சொல்லுது. ஒயின் ஷாப் இருந்தால்
இல்லை இருந்தே வந்து இப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சி குடி குடிக்கிறாங்க, இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்?
அவங்க அது எப்படி சொல்றது, இது படிப்படியாக கொ குறைச்சிருந்தாங்கனாக்கா அவங்க அந்த கள்ளச்சாராயத்தில் போக மாட்டானுங்க.
ஒயின் ஷாப் தேவைதான். கள்ளச்சாராயம் அவங்க எது பண்ணுறாங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு வருமானம் நிறைய கிடைக்குது, அதனால அவங்க பண்ணுறாங்க. மக்கள் வந்து விலை ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி அந்த கள்ளச்சாராயம் வாங்கி குடிக்கிறாங்க.
இது இது இல்லாமல் இருந்தால் ஆப்வியஸாக அதை குடிக்க மாட்டாங்க. அது இருக்கிறதுனால தான் போய் குடிக்கிறாங்க. அதை முதல்ல அவாய் இது பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதிரியான இழப்புகள் இருக்காது.
ஃபுல்லாக போதை பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது.
இங்கே ரேட் அதிகமாக இருக்குதுன்னா அங்கே போகிறாங்க.
ஆமாம், இப்போ எங்கள் ரேட் அதுன்னா அவன் போய் மெத்த நாள் எதுவுமே அவன் வந்து அதை சாராயன்றது அவன் வந்து கிராமத்தில் கா இப்போ வந்து எப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது பழத்தால் உற்பத்தி பண்ணி செய்தான். இப்போ அப்படி கிடையாது, கெமிக்கல் ஃபுல்லாக கெமிக்கல்.
ஃபுல்லாக கெமிக்கல்
எளிதில் கடந்து வர முடியாது. மது பழக்கங்கிறது வந்து ஒரு கொடிய அரக்கன். அதை ஒரே நாளில் வந்து முழுமையாக ஒழிச்சிட முடியுமா அப்படின்னா அதை ஒழிக்க முடியல தான் அது. ஆனால் இதை வெறும் தமிழக அரசோட அலட்சிய போக்குன்னு மட்டும் சொல்லிட முடியாம
எது பத்து ரூபா கம்மியாக இருக்கிறா ஏழை மக்கள் வாங்கி கொடுப்பாங்க. இருக்கிறவங்க எவ்வளோ வேணாலும் வாங்கி குடிச்சிட்டு போயிடுவாங்க, இல்லாதவங்க எப்படி கொடுப்பாங்க?
பவர் போயிருது, நரம்பு தளர்ச்சி எல்லாமே வந்துருது. குடிச்சா மட்டும்தான் அவன் வேலை பார்க்க. அவனோட மேன் பவர் அந்த மதுவுல தான் இருக்கு. அதனால மதுவை ஒழிச்சிட்டு கரெக்டான அரசாங்கம் கொண்டு போகலாம்.
கவர்மெண்ட் கட்டாயப்படுத்தலையே. ஆமாம், ஏகப்பட்ட ஒரு அரசியல் இஷ்யூ இருக்குது இதில். எப்படின்னா டிஎம்கே மேலே ஏதாவது பழி சுமத்தணும், அவரை ஸ்டாலின் மேலே குறை சொல்லணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய லெவலில் ஆகிட்டார்ல, அதனால கொஞ்சம்
குடிக்கிறவங்க போக மாட்டாங்க. இது படிப்படியாக குறைக்கலாம். ஒரு ஒட்டுமொத்தமாக குறைச்சா அவங்க உயிர் காப்பத்து சொல்லலாம்.
நடுத்தர மக்கள்லாம் விலை அதிகம்,
விலை ரொம்ப சீப்பாக இருக்குன்னு சொல்லி அதை வாங்கி சாப்பிட்றாங்க.
பல விதத்தில் செய்து இது பண்ணுறான். அதனால வந்து அதெல்லாம் க கட்டு அதெல்லாம் ஃபுல்லாக எந்த ஒரு போதை பொருளும் இருக்கக்கூடாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணால் அது சீரான தண்டனை இருக்கணும். கவர்மெண்ட்டு இப்போ கொடுக்குறான் மது ஒயின் ஷாப் திறக்கிறான். இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் வந்து ஒரே நாளில் சாப்பிட்றான். இவன் வந்து டெய்லி ப- ஒரு வருஷம் ரெண்டு க- கொடுத்து சாவடிக்கிறான். இதுதான் வித்தியாசம்.
ரெண்டுத்துக்கும்
இப்போ அவனுக்கு என்ன வித்தியாசம்? அவன் வந்து கொஞ்சம் பணத்தை எடுத்தான், இவன் ஃபுல்லாவே பணத்தை எடுக்கிறான். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது.
மக்களும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மது அப்படிங்கிற விஷயத்தை கைவிட்டுட்டு நல்ல வழக்கங்களுக்கு திரும்பணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கோரிக்கை.
அதுக்கு அரசால முடியும். என்ன காரணத்துக்காகவோ அவங்க அதை அவாய்ட் பண்றாங்க.
ஆனா வந்து படிப்படியா குறைக்கலாம்ல, குறைக்கவே இல்லையே.
இது இப்போ அரசுக்கு தெரியாம தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா இந்த கள்ளச்சாராயம்?
அரசியலுக்கு தெரியாம எதுவுமே நடக்கல.
ம்
எப்படி நடக்கும்? ஒரு சின்ன விஷயம் நடக்குமா அரசியலுக்கு தெரியாம?
ம்.
ஒரு டிக்கெட் வாங்குறோம், ஒரு பஸ்ஸில் போகிறோம், டிக்கெட் வாங்காம போனோம், அதுக்கு ஐநூறுரூவா ஃபைனுன்றாங்க. அப்போ அது தெரியுது இல்லை, ஒருத்தர் வாங்காதுக்கிறாங்க தெரியுது இல்லை. அப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது எப்படி தெரியாமல் இருக்கும்?
ம்,
தெரியும் இல்லை. என் வீட்டுக்காரர் அந்த குடியில தான் இறந்தாரு. எனக்கு ரெண்டு பசங்க, செம்ம குடி, எவ்வளோ சொன்னாலும் குடியில நிறுத்தல.
ம்.
இப்போ இவங்க வந்து இந்த மது கடை மூடி இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு போயிருக்காது. இப்போ எனக்கு என்ன ஏஜ்? என் வீட்டுக்காரர் இறங்கும் போதெல்லாம் வந்து முப்பத்தி மூணு வயசு, எனக்கு முப்பத்தி மூணு வயசு, இப்போ நாற்பத்தி ரெண்டு. இவ்வளோ நாளாக நான் ஒண்டி கஷ்டப்பட்டு என் பசங்களை படிக்க வச்சு எல்லாம் பார்த்துட்டு வரேன். நைட்டு பகலுமா வேலை செஞ்சுட்டு வரேன்.
ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.